ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவையாகிற திவ்ய கிரந்தத்திலே 18வது பாசுரத்தினுடைய தாத்பரியாம்சத்தை அனுபவிக்க இருக்கிறோம். 17வது பாசுரத்திலே நித்தியசூரிகள் போல்வாரை எழுப்பினார் ஆண்டாள். 17வது பாசுரத்தாலே யசோதை பிராட்டி என்ன, நம்பிமூத்த பிரான் என்ன, நந்தகோபர் என்ன, இவர்களெல்லாரும் எழுப்புறா. இவாளெல்லாம் எழுப்புறச்சேவே கண்ணனையும் எழுப்புறா. ஆனால் கண்ணன் எழுந்திருக்கவே இல்லை. இப்போ கண்ணன் எழுந்திருக்காததுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, கடக கிருத்தியம் பண்ணக்கூடிய புருஷகார பூதையான முக்கியமானவளான பிராட்டியை எழுப்பிக் கொள்ளாமல் நம்மை நேரே வந்து எழுப்புகிறார்களே என்கிற எண்ணம். அதனாலே அவள் மூலமாக வரட்டும், அவள் புருஷகார பூதையானால் அல்லது நான் காரியம் எப்படி செய்வது அப்படின்ற எண்ணத்தில் அந்த எம்பெருமான் உறங்கி கிடந்தான். அதனால இவர்கள் நப்பின்ன பிராட்டிய 18வது பாசுரம் மூலமாக எழுப்பக்கூடிய நிலை அமைந்திருக்கிறது. இந்த 18வது பாசுரம் எப்படி அமைஞ்சிருக்குன்னா, எக்ஸ்க்ளூசிவாக நப்பின்ன பிராட்டிக்கு மட்டும் இந்த பாசுரம். உந்து மதகளித்தன் ஊடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் என்ன. இப்போ இங்கே நப்பின்ன பிராட்டியை சொன்னதா போல பெரிய பிராட்டியாரும் இங்கே அனுசந்தேயம் என்று கொள்ள வேண்டும். ஏனென்னால் பிராட்டிமார்கள் எல்லோருமே பெரிய பிராட்டியாருடைய ஒரு பரிகரமாக இருக்கிறார்கள். எப்படி ஏனைய ஆழ்வார்களெல்லாம் நம்மாழ்வாருடைய அவயவங்களாக இருக்கிறார்களோ அதுபோல மற்ற பிராட்டிமார்கள் எல்லாரும் பெரிய பிராட்டியாருடைய அவயவங்களாக இருக்கிறார்கள். ஆக இவர்களும் புருஷகார பூத்தைகளாக இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் பண்ணும் புருஷகாரமும் பெரிய பிராட்டியாருடைய புருஷகாரத்திலே அந்தர்பவிக்கும். புருஷகாரம்னா என்ன அப்படின்னா, புருஷகாரம் அப்படின்னு சொன்னால் பலனை பெற்றுத்தருதல் என்று பொருள். நமக்காக அந்த எம்பெருமானிடத்திலே சென்று பேசி நாம் செய்த குற்றத்தை அந்த எம்பெருமான் மனதிலே படாதபடியாக பண்ணி அவனுடைய கருணையை வெளிப்படுத்துகிறாள் பிராட்டி. அதுதான் பிராட்டிக்கு இருக்கக்கூடிய பெருமை. இந்த பிராட்டியானவள் எப்படிப்பட்டவள்னா என்றும் தாயுள்ளம் கொண்டவளாக இருக்கிறாள். தாயுள்ளம் கொண்ட பிராட்டிக்கு ஒரு காலத்திலும் நம்ம பண்ணின பாபங்கள் தெரியாது. ஆனா ஐயோ இவன் வந்துட்டானே, இவனை எப்படியாவது காப்பாற்றணுமேனு தான் தோணும். அதனால தான் சீதா பிராட்டியை பற்றி சொல்றச்சே, சீதை கானகத்திலே ராமனோடு இருந்தாள். அதற்கு பிற்பாடு ராவணன் அவளை அபகரித்து கொண்டு போனான். அந்த சமயத்திலே பெருமாள் ராவணனை எதிர்த்து கொன்று பிற்பாடு ஹனுமனை அனுப்பி நீ சீதையினிடத்திலே நான் ஜெயித்த செய்தியை சொல்லி வா அப்படின்னு அனுப்புறார். அப்ப ஹனுமன் அங்கே சென்று சீதா பிராட்டியை பார்க்கிறார். பார்த்துட்டு பிராட்டியே உம்மை இந்த நேரத்தில் தண்டிச்சது, இந்த அசோகவனத்தில் நீர் இருக்கிற போது உம்மை தண்டித்தது, அடித்தது, துன்புறுத்தினது எல்லாம் இந்த ராட்சசிகள் தானே, இவாளை நான் அடிச்சு விடுறேன், கொன்னுடுறேன் அப்படின்னு சொல்றார். அப்போ பிராட்டி அவனை பார்த்து சொல்றா, நீ குரங்கு தானே, உனக்கு குரங்கு புத்தி தான் இருக்கும். ஏன்னா பாப்பானாம் வா சுபானாம் வா வதார்ஹானாம் பிளவங்கமா காரியம் கருணமாரியேன நகச்சின் நாபராஜ்யதி என்ன, யார் தான் குத்தம் பண்ணலை, குத்தம் பண்ணாதவா இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. குத்தம் பண்ணினவாளை தண்டிக்கணும்னால் முதல்ல உங்கள் பெருமாளை தண்டிக்கணும், அதுக்கப்புறம் ஒன்றை தண்டிக்கணும், அதுக்கப்புறம் என்னை தண்டிக்கணும். பெருமாளை ஏன் தண்டிக்கணும்னா 10 மாத காலம் என்னை தவிக்க விட்டாரோ இல்லையோ, அதனால் அவரை தண்டிக்கணும். உன்னையும் தண்டிக்கணும் தெரியுமா? தலைவன் சொந்தனை தொண்டன் செய்தான் என்பது தவறு அப்படின்னு சொன்னால், இவா தலைவனான ராவணன் சொன்னதை இவா செஞ்சான்றதுனால இவாளை அடிக்கணும்னு சொல்ற. உன் தலைவனான ராமன் சொன்னதை நீ செஞ்சா உன்னையும் அடிக்கத்தானே அடிக்கணும். ஒன்று. ரெண்டாவது, இவர் நீ ராமபிரான் உன்னிடத்துல என்ன சொன்னார்? என்கிட்ட வந்து நல்ல வார்த்தை சொல்ல வேணும் அப்படின்னு தானே சொன்னார். என்னிடத்துல வந்து நீ நல்வார்த்தை சொல்லாமல் என்ன பண்ணி கொண்டிருக்கிறாய்? இவாளை அடிச்சு விடுறேன், குத்தி விடுறேன், கொன்னு விடுறேன்னு சொல்றியே, இது நியாயமா? அதனால் நீ பண்ணுறதும் தப்பு தான், போறாதுக்கு நான் பண்ணதும் தப்பு தான். என்ன அப்படின்னால், என் கணவனான ராமன் என்னத்தான் தப்பு பண்ணியிருந்தாலும் வேத்து புருஷனான உன்னிடத்தில் போய் அவர் பண்ண தப்ப சொன்னேனே, அப்போ நான் பண்ணுறது தப்பு தானே. அப்போ முதல்ல உங்கள் பெருமாளை தண்டிக்கணும், அதுக்கப்புறம் உன்னை தண்டிக்கணும், அதுக்கப்புறம் என்ன தண்டிக்கணும், அதுக்கப்புறம் தான் இவாளை தண்டிக்கணும். அதனால இவர்களுக்கு மன்னிப்பு வேணும், இவர்களை நாம் மன்னித்து விடுவோம் என்று ரக்ஷணத்தை பெற்று கொடுத்தாள். அப்போ ஹனுமனிடத்திலிருந்து இந்த ராட்சசிகளை ரட்சிக்கும்படியான பிராட்டியானவள் அந்த பெருமானுடைய தண்டனையிலிருந்து நம்மை தப்ப வைத்து அவனுடைய அருட்பார்வை நம்மேல் படும்படியாக பண்ணுகிறாள் என்று காட்டப்படுகிறது. அவோ இல்லை என்னால் என்னாருது, இவள் இல்லாததுனால தான் ராவணன் அழிந்தான், இவளுடைய கட்டாட்சம் இருந்ததுனால தான் காக்காசுரன் வாழ்ந்து போனான் என்று காட்டப்படுறது. ஸ்ரீராமாயணத்தில் எங்கெங்கெல்லாம் வதங்கள் நடந்திருக்கோ அந்தந்த இடத்துல நன்னா யோசிச்சு பாருங்கோ, பிராட்டி இருந்திருக்கவே மாட்டா. பெருமானுக்கு திருக்கல்யாணமே ஆகலை தாட்டகையினுடைய வடம் ஆகும்போது. அதற்கு மேலே திருக்கல்யாணமான பிற்பாடு நடந்த வதங்கள், பெருமான் கானகத்திலே இருந்தபோது நடந்த கரதூஷணாதிகள் வதத்தின் போது பிராட்டி அருகே இல்லை. அதற்கு மேலே பெருமான் இந்த வாலிவதத்தின் போது பிராட்டியானவள் அபகரிக்கப்பட்டிருந்தாள். விராதவதத்தின் போது பிராட்டி அருகே இல்லை. வாலிவதத்தின் போது பிராட்டி அபகரிக்கப்பட்டிருந்தாள். இப்படி ராவண யுத்தத்தின் போதும் கூட பிராட்டி அருகே இல்லை. ஆனால் எவ்வப்பொழுதெல்லாம் பிராட்டி அருகே இருந்தாலோ அவ்வப்பொழுதெல்லாம் வாழ்ச்சி மட்டுமே நடந்திருக்கிறது. அதற்கு மேலே பிராட்டி இல்லாத போது நடந்த வாழ்ச்சி என்ன அப்படின்னா அது ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயம். சுக்ரீவன் வாழ்ந்தான், அதற்கு மேலே இந்த விபீஷண ஆழ்வான் வாழ்ந்தார். இவா ரெண்டு பேருக்கும் பிராட்டியினுடைய கட்டாட்சம் இல்லாமலே வாழ்ந்தார்களான்னா இவா ரெண்டு பேருக்கும் பிராட்டியின் கட்டாட்சம் இருந்தது. எப்படின்னால் பிராட்டியானவனுடைய அந்த திருவாபரணங்களாலே சுக்ரீவனுக்கு பிராட்டியின் கட்டாட்சம் கிடைச்சது. அதற்கு மேலே அந்தரிக்ஷ கதஹா ஸ்ரீமான் என்று வால்மீகி மகரிஷி யாரை சொல்லுகிறார் அப்படின்னா விபீஷணாழ்வான சொல்றார். மேலே போய் நின்னவன் ஸ்ரீமான். அப்ப மேலே நின்னதுனால ஸ்ரீமான் ஆனானா? ஆமாம், கீழிருக்கக்கூடிய சீதா பிராட்டியானவள் அசோகவனத்திலிருந்து யாரோ ஒருத்தர் மேலே இருக்காரே, என்னமோ பறந்து போறதேன்னு பார்த்தாளாம். பிராட்டியினுடைய கட்டாட்சமானது அந்த விபீஷண ஆழ்வான் மேலே பட்டது. அதற்கு பிற்பாடு ராம பிராப்தி கிடைத்தது, ராமன் கிடைத்திருக்கிறான் என்று காட்டப்படுகிறது. ஆக எல்லோருக்கும் பிராட்டி கட்டாட்சத்தினால்தான் வாழ்ச்சி. ஆக பிராட்டியின் மேன்மை எத்தகையது அப்படின்னால் இவள் தாயுள்ளம் கொண்டவளாக எல்லோரும் வாழ வேண்டும் என்கிற நிலையோடே பெருமானிடத்திலே அவன் மனதிலே எழும்படியான கோபத்தை தணித்து சுவாதந்திரியத்தை தலை சாய்த்து வாத்சல்ய சுவாமித்வ சௌலபிய சௌசீல்யங்களாகிற குணங்களை வெளிப்படுத்தும்படியாக பண்ணுகிறாளே, அந்த பிராட்டியின் பெருமதா உந்து மதகளித்தன் பாசுரத்தினாலே நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தங்கமழும் குழலி கடைதிரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் என்று அவளை ஏத்தி அவளிடத்திலே காலிலே விழுந்து அவளிடத்திலே எழுப்பும்படியான பாசுரம். இந்த பாசுரத்திலே எம்பெருமானார் விஷயமாகவும் அர்த்தங்கள் காட்டப்படுகின்றன. எம்பெருமானார் என்ன பண்ணினார் அப்படின்னு சொன்னால், ஒரு நாள் எம்பெருமானார் தான் திருவேரே எழுந்தருளிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது எப்பொழுது எழுந்தருளினாலும் இவர் அனுசந்தானம் பண்ணுவது திருப்பாவையை அனுசந்தித்துக் கொண்டே இருப்பது வழக்கம். அந்த சமயத்திலே இந்த ஸ்ரீரங்கத்திலே அந்த தெருக்களிலே எழுந்தருளுகிற போது அப்போது பெரிய நம்பிகளுடைய திருமாளிகை வழியாக எழுந்தருள்கிறார். அந்த சமயத்தில் உந்துமதுகளித்தன் பாசுரானுசந்தானம் ஆகி கொண்டிருக்கிறது. பந்தார் விரலியுன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வலையொலிப்ப வந்து தரவாய் அப்படின்னு சொல்றார். அந்த சமயத்திலே ஒரு சிறு பெண் பிள்ளை அந்த பெரிய பெரிய நம்பிகளுடைய திருமாளிகையினுடைய கதவை திறந்து கொண்டு கையிலே வலையொலிப்ப பந்தோடு வந்து நிற்கிறாள். பார்க்கிறார் எம்பெருமானார். பார்க்கிற போது இவருக்கு மனசுல என்ன தோத்தித்தாம், நாம் வந்து திறவாயின்னு சொன்ன உடனேயே நப்பின்னை பிராட்டி தான் வந்து திறந்திருக்கா அப்படின்னு நினைச்சு விடுறார். நெடுஞ்சான் நடையாக விழுந்து சேவிக்கிறார். பதறிப்போனாள் அந்த பெண் குழந்தை. நேரே செல்கிறாள். தகப்பனாரிடத்திலே சென்று, அப்பா இந்த மாதிரி ராமானுசர் என்னை சேவித்து விட்டாரே, இது என்ன அப்படின்னு கேட்ட உடனே அவர் உள்ளிருந்து சொல்லுகிறாளாம், உந்து மதகளித்தன் பாசுரானுசந்தானமோ, உந்து மதகளித்தன் பாசுரானுசந்தானமோன்னு சொல்றாராம். அப்படி இந்த எம்பெருமானாருக்கு திருப்பாவை ஜீயர் என்று பிரசித்தமாக சொல்லப்படுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த பாசுரம். எம்பெருமானார் இந்த திருப்பாவையை அனுசந்தித்துக் கொண்டே இருப்பார். அவ்வளவு ஊத்தம் இருக்கிறது. நம்ம சம்பிரதாயத்தில் 3 புலவர்கள் காட்டப்படுகிறார்கள். ஒருத்தர் திருவாய்மொழி புலவர், மற்றொருத்தர் திருநெடுந்தாண்டக புலவர், மற்றொருத்தர் திருப்பாவை புலவர். திருவாய்மொழி புலவர் என்னால் யார் அப்படின்னால், இந்த இன்ன முதல் தாயான சடகோபன் இருக்கிறாரே, அவருடைய அந்த பாசுரங்களை தன் நெஞ்சிலே தேக்கி ஆரங்கம் கூற அவதரித்தவரான திருமங்கையாழ்வார்தான். அதாவது மாறன் பணித்த தமிழ் மறைக்கு மங்கையர்கோன் ஆரங்கம் கூற அவதரித்தான்னு சொல்லப்படுறது. அப்போ மங்கையர்கோன் தான் இந்த திருவாய்மொழி புலவர் திருமங்கையாழ்வார் தான். எப்படி அப்படின்னால், என் நெஞ்சத்துள் இருந்து இருந்தமிழ் நூல் இவை மொழிந்து, இதை சொல்லுவது யார்? நம்மாழ்வார். தன்னுடைய திருவாய்மொழியை இருந்தமிழ் நூல் என்று காட்டுகிறார். அதைத்தான் திருமங்கையாழ்வாரும் தன்னை இருந்தமிழ் நூற்புலவன் இருந்தமிழ் நூற்புலவன் என்று சொல்லிக் கொள்ளுகிறார். ஆக இவர்தான் திருவாய்மொழி புலவர் என்று காட்டப்படுகிறது. அதற்கு பிற்பாடு திருநெடுந்தாண்டக புலவர்னு ஒருத்தர் இருக்கார். இவர் யார்னால் பராசர பட்டர். பராசர பட்டருக்கு திருநெடுந்தாண்டகத்திலே அவ்வளவு ஊத்தம். இந்த திருநெடுந்தாண்டக திருநாளே பராசர பட்டரை கொண்டுதான் இன்றும் அத்தியன உற்சவத்தின் தொடக்கத்திலே பகல் 10க்கு முதல் நாள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான உற்சவம். இந்த திருநெடுந்தாண்டகம் என்னும்படியான திவ்ய கிரந்தத்தை கொண்டுதான் அவர் என்ன பண்ணுகிறார் அப்படின்னு சொன்னால், இந்த வேதாந்தி மாதவாச்சாரியர் என்பவரை நஞ்சீயராக திருத்துகிறார். நஞ்சீயராக திருத்தி பணி கொண்டதும் இந்த திருநெடுந்தாண்டகத்தை கொண்டுதான். ஆக அவருக்கு திருநெடுந்தாண்டக புலவர் என்று பேர். அதற்கு பிற்பாடு திருப்பாவை புலவர் யார்னா, எம்பெருமானார் திருப்பாவையிலே ஊன்னி கிடப்பவராக இருந்தார். என்னத்தான் இவர் ஸ்ரீபாஷ்யாதி கிரந்தங்களை பண்ணினாலும் ஆண்டாளுடைய ஈரத்தமிழ் சொற்களான திருப்பாவையிலே ஊன்றி இருந்ததனாலே இவருக்கு திருப்பாவை புலவர் என்று பெயராயிற்று. அப்படிப்பட்ட இந்த எம்பெருமானாருடைய ஐதிஹ்யம் என்ன, அவருடைய பெருமை என்ன, அதற்கு மேற்பட இந்த நப்பின்ன பிராட்டியின் பெருமை என்ன, இவையெல்லாம் காட்டும்படியானதுதான் இந்த பாசுரத்தினுடைய தாத்பர்யாம்சம் என்று சொல்லி அமைகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ.